எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் குரல் பாஜகவிற்கான டப்பிங் குரல் என்று முதலமைச்சர் மு க ஸ்டாலின் விமர்சித்துள்ளார். உரிமையை கேட்பது அற்ப சிந்தனை என்று மத்திய அமைச்சர் கூறுவதாக தெரிவித்துள்ள முதலமைச்சர், மத்திய அரசுக்கு மனசாட்சி இருக்கிறதா என்றும் கேள்வி எழுப்பியுள்ளார்.
நீண்ட இடைவெளிக்கு பிறகு உங்களின் ஒரு பதில்கள் மூலமா உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. ஆரம்பிக்கலாமா?
உங்களில் ஒருவன் என்ற தலைப்பில் பொதுமக்களின் கேள்விகளுக்கு பதிலளித்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின், இளம் தலைமுறையினர் தன்னை அப்பா என்று அழைப்பது தன்னுடைய பொறுப்புகளை மேலும் கூட்டியிருப்பதாக தெரிவித்தார்.
இருக்கிற இளைய தலைமுறை என்னை அப்பான்னு அழைக்கிறத கேட்கிறப்பவே ரொம்ப ஆனந்தமா இருக்கு. காலப்போக்கில் மற்ற பொறுப்புல எல்லாம் வேற யாராவது வருவாங்க, ஆனா இந்த அப்பா என்ற உறவு மாறாது. அந்த சொல் என்னுடைய பொறுப்புகளை இன்னும் கூட்டியிருக்குன்னு சொல்லுவேன். நான் இன்னும் தமிழ்நாட்டுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் நிறைய இருக்குன்னு எனக்கு உணர்த்துது.
தொடர்ந்து பேசிய அவர், டெல்லி சட்டப்பேரவை தேர்தல் முடிவுகள் இந்தியா கூட்டணிக்கு சம்மட்டி அடி என்று எடப்பாடி பழனிசாமி கூறியதற்கு பதில் அளித்தார்.
பழனிசாமியோட அறிக்கை பார்த்தா பாஜகவோட அறிக்கை மாதிரி தான் இருக்கும். அவருடைய வாய்ஸே பாஜகவின் டப்பிங் வாய்ஸ் தான். நாம கள்ள கூட்டணி சொல்றத நிரூபிக்கிறார் பழனிசாமி.
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை தான் முரண்பாடாக நினைக்கவில்லை என்று கூறிய முதலமைச்சர், பாஜகவை எதிர்த்து வெற்றி பெறுவதில் இந்தியாவிற்கே எடுத்துக்காட்டாக திமுக தலைமையிலான கூட்டணி இருப்பதாக கூறினார்.
கூட்டணி கட்சிகளின் கருத்துக்களை நான் ஆலோசனையாக தான் பார்க்குறேன், முரண்பாடாக நினைக்கிறது இல்லை. ஒரு குடும்பத்தில், வேலை செய்கிற ஆஃபீஸில் எல்லா இடத்துலையும் கருத்து வேறுபாடுகள் இருக்கத்தான் செய்யும். கருத்து சொல்வது ஜனநாயகபூர்வமான உறவின் அடையாளம்தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து ஒன்றா சேர்ந்து தேர்தல் களத்தை சந்திச்சுட்டு வரோம்.
மத்திய அரசின் நிதிநிலை அறிக்கையில் தமிழ்நாடு முழுவதுமாக புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டிய முதலமைச்சர், மத்திய அரசுக்கு மனசாட்சி இருக்கிறதா என வினவினார்.
நம்ம பசங்க படிக்கிறதுக்கான நிதியை கூட கொடுக்க மாட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? ஏற்கனவே கொடுத்துட்டு இருந்த நிதியையும் கொடுக்காம நிறுத்துனா என்ன பண்றது? இப்படி ஒன்றிய அரசு தொடர்ந்து நம்மளை வஞ்சித்து கொண்டே இருக்கு. நாமும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருக்கிறோம். இதுல நம்மளோட உரிமையை கேட்கிறதையே அற்ப சிந்தனைன்னு ஒன்றிய அமைச்சர் சொல்றாரு. ஒன்றிய அரசில் இருக்கிறவங்களுக்கு மனசாட்சின்னு ஒன்று இருக்கான்னு கேட்க தோணுது.
பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்களை செய்பவர்கள் தங்கள் வீட்டில் இப்படி ஒரு குற்றம் நடந்தால் எப்படி எதிர்கொள்வார்கள் என்று நினைத்து பார்க்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுறுத்தினார்.
பாலியல் குற்றங்களுக்கு இன்னும் கடுமையான தண்டனைகளை வழங்குவதற்கு சட்டமன்றத்தில் நானே சட்டம் கொண்டு வந்திருக்கிறேன். சிறப்பு நீதிமன்றங்களை கொண்டு வந்திருக்கிறோம். சீக்கிரம் தண்டனை வாங்கி கொடுக்குறோம். பாலியல் குற்றங்கள் செய்கிறவங்க அவங்க வீட்டில் இப்படி ஒரு குற்றம் நடந்தால் எப்படி எதிர்கொள்வாங்கன்னு நினச்சி பார்க்கணும்.
கல்விதான் யாராலும் திருட முடியாத சொத்து என்று கூறிய முதலமைச்சர் கல்விக்காக கொண்டுவரப்பட்ட திட்டங்களை பட்டியலிட்டார். அதே போன்று பணி நியமன ஆணைகள் பெரும்பாலும் பெண்களுக்கானதாக இருப்பதைக் கண்டு பெருமையடைவதாக முதலமைச்சர் தெரிவித்தார். ஓய்வு நேரங்களில் சமூக வலைதளங்களை பார்ப்பேன் என்று கூறிய முதலமைச்சர் அதில் வரும் நியாயமான கோரிக்கைகளை உரிய அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு அனுப்பி தீர்வு காண சொல்வேன் என்றும் குறிப்பிட்டார். தற்போது ஃபுட் ரிவ்யூ வீடியோக்கள் அதிகம் வருவதாக கூறிய முதலமைச்சர் இளம் தலைமுறையினர் உணவுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை போன்றே உடல் நலத்திற்கும் கொடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார். அரசு நிகழ்ச்சிகள் மற்றும் கள ஆய்வுக்காக செல்லும் வெளி மாவட்ட பயணங்கள் மன நிறைவாக இருக்கிறது என்றும் புது எனர்ஜியை தருவதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கூறினார். மணிப்பூரில் விரைவில் அமைதி திரும்பி மக்களாட்சி அமைய வேண்டும் என்று விரும்புவதாக முதலமைச்சர் தெரிவித்தார்.